வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி இருபத்தி ஐந்து மெய்ஞான வாயில் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்று நம்மை சிந்திக்க சொல்கிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். மனித மனமானது பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று ஆறு தீய குணங்களுக்குள் சிக்கி தவிக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன என்றால், இந்த மனமானது தொடர்ந்து தன்னுடைய புலன்கள் மூலம் இயங்கி தன்னுடைய மனதை குறுகிய நோக்கத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிற போது இந்த ஆறு தீய குணங்களுக்குள் சிக்குண்டு கிடக்கிறது. அப்படி என்றால் மனம் என்பது என்ன என்று பார்க்கும்போது, மனம் என்பது உயிர் தன்னுடைய ஐந்து புலன்கள் மூலமாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று ஐந்து வகையான தன்மாத்திரைகளாக தன் மாற்றம் பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிற நிலை. அப்படி புலன்கள் மூலமே அது இயங்கிக் கொண்டிருக்கிற வரையில் அது இந்த ஆறு தீய குண குணங்களுக்குள் ஆட்பட்டு சிக்கி அழிகிறது என்பதனாலே தான் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், இது மடைமாற்றப்பட வேண்டும். இந்த மனமானது புலன்கள் வழியாக செலவாவதிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்கு எது புலன்கள் வழியாக செலவாகிறது? உயிர்தானே. அந்த உயிரை உயிர் மேல் நிறுத்தி தவமாற்றுகிற பயிற்சி செய்கிற ஒரு முறையை செய்வதன் மூலமாக இதனை நாம் எளிதில் எட்டலாம். அப்படி எட்டுவதற்கான நுழைவாயிலாக அருள் தந்தை அவர்கள் எதனை குறிப்பிடுகிறார் என்றால், உட மனித உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆகினா சக்கரம், ஆகினை என்று சொல்கிறோம். அது எங்கே இருக்கிறது என்றால் புருவ மையத்தில் இருக்கிறது. அந்த புருவ மையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆகினா சக்கரத்தை தகுந்த ஒரு குருவின் மூலமாக இயக்கம் பெற செய்வதன் மூலமாக அங்கேயே நின்று தவம் செய்ய செய்ய நம்முடைய மனமானது எப்பொழுது ஆற்றல் தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும் தேவைப்படுகிற அளவிற்கு மட்டும் செலவு செய்யவும் சேமித்து வைக்கவும் கற்றுக்கொள்ளுகிறது. மனித உடல் நலம் பெருகுகிறது, மனவளம் பெருகுகிறது. எனவே ஒட்டுமொத்தமான மெய்ஞானத்திற்கான வாசல் எங்கே இருக்கிறது என்றால் அந்த ஆகினா தவத்தில், ஆகினா சக்கரத்தில் தான் இருக்கிறது. அங்கே நின்று தவம் பழகுங்கள் என்று தத்துவஞானி சொல்லும் அந்த செய்தியை உங்களிடத்தில் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.